ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K. Ram. இருபத்தி நான்கு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையாகிய இன்றைய திதி துவாதசி. காலை ஏழு மணி பதிமூன்று நிமிடங்களுக்கு பின்பு திரையோதசி. நட்சத்திரம் கிருத்திகை. இரவு பத்து மணி பதினான்கு நிமிடங்களுக்கு பின்பு ரோகிணி. நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை, மாலை மூன்று மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து நான்கு மணி பதினைந்து நிமிடம் வரை. ராகு காலம் மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் மாலை மூன்று மணியிலிருந்து நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ஹஸ்தம், சித்திரை. கிருத்திகை நாளாகவும் பிரதோஷ நாளாகவும் சிறப்புகள் பெற்ற இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் ஆறு, விதி எண் ஏழு. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்டம் ஆரம்பிக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது கடந்த காலங்களில் அறகுறையாக நின்ற வேலைகளை சரியாக முடிப்பதற்குண்டான முயற்சிகளும் அதற்கான முன்னேற்பாடுகளும் உருவாகும். பொதுவாகவே கடந்த காலங்களில் உழைத்த உழைப்பிற்கான மதிப்பு அல்லது சிறப்புகள் அல்லது கஷ்டப்பட்டதற்குண்டான அதிர்ஷ்டங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அன்பு இல்லாத குடும்பத்தில் ஆன்மீகம் இருக்காது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. பிரசன்னப்படி ஆதி முனீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு சுப செய்தி கிடைக்கக்கூடிய நல்ல நாள். கலஸ்தர காரகன் சுக்கிர பகவான் முழுமையான சாதகமாக இருக்கிறதுனால திருமண வயசில் உள்ளவர்களுக்கு திருமண பேச்சு உறுதியாகும். கடந்த காலங்களில் திருமணம் பேசி முடித்து உறுதியாகி பரிசம் போட்டு வருஷ கணக்காக தாமதமான சுபகாரியங்கள் தாமதம் இல்லாமல் தடையில்லாமல் சந்தோஷமான வகையில், ஆர்ப்பாட்டமான வகையில், குதூகலமான வகையில் நடந்தேறும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தனியாக நின்றாலும் தன் மானத்தோடு நிற்பதில் உறுதி கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி வசிஷ்ட கணபதியை வழிபாடு செய்வதும் நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு குடும்ப ஒற்றுமை மிகுதியாக கூடிய நல்ல நாள். அதாவது குடும்பத்தோடு மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியம், கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையோடு கண்ணியத்தோடு வசிய சக்தியோடு வசீகர அமைப்போடு திகழக்கூடிய பாக்கியம், நீண்ட நாள் கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய அமைப்பு, இதுவெல்லாம் இன்றைய நாளுக்கான சிறப்பு. அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பேசிக்கொண்டே இருப்பதை தவிர்த்து யோசித்து பேச முயற்சி செய்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி யோக ஆஞ்சநேயர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு லாபம் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது தொழில் ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால தொழில் ரீதியான வகையில் இருக்கக்கூடிய தொய்வு நிலை விலகும். வியாபாரத்தில் வெகுமதியோடு கூடிய வெகு லாபங்கள் கிடைக்கும். பங்கு சந்தையில் உள்ளவங்க எங்கும் காணாத ஏற்றங்களை சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சிந்தித்து பேசும்போது நிதானத்தையும் செயல்படும் பொழுது உறுதியையும் கடைபிடிப்பது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி கபாலீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு காரியம் கைகூடி வரக்கூடிய நல்ல நாள். அதாவது கடந்த காலங்களில் எடுத்த வேலைகளில் தொடுத்த வெற்றிகளை அடுத்தடுத்து சந்திக்க முடியும். தொழில் ரீதியான வகையில் புதிய சிந்தனைகளையும் புதிய தந்திரங்களையும் புகுத்த முடியும். அதன் காரணமாக பெரிய பெரிய ஒப்பந்தங்கள், அதற்கு மேலான லாபங்களை சம்பாதிக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எல்லா நேரங்களிலும் உண்மையாக இருப்பவர்கள் சில நேரங்களில் கோமாளியாக்கப்படுகிறார்கள் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி நாடியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு கௌரவம் பெருகக்கூடிய நல்ல நாள். ராசி அதிபதி புதன் பகவானும் சுக்கிர பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால காதல் சம்பந்தப்பட்ட லீலைகளில் ஒரு கனிவான தோற்றம் அல்லது வந்து ஒரு கண்ணியமான அமைப்புகள் ஏற்படும். ஏற்கனவே காதல் சம்பந்தப்பட்ட லீலையில் உள்ளவர்களுக்கு உங்களுடைய காதல் உண்மையான காதலா என்ற விஷயத்தை மென்மையாக புரிய வைக்கக்கூடிய, அது நன்மையான காதலா என்ற விஷயத்தை நல்ல வகையில் புரிய வைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆறுதல் சொல்லும் மனிதர்களை விட அவமானப்படுத்தும் ஆட்கள் அதிகம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி அகிலாண்டேஸ்வரியை வழிபாடு செய்வதும் நல்லது.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு கூட்டு தொழிலில் ஒற்றுமை ஏற்படக்கூடிய நல்ல நாள். அதாவது நிறைய இடங்கள்ல நிறைய பேர் ஒன்றுக்கு மேற்பட்ட நபரோடு கூட்டு சேர்ந்து தொழில் பண்ண வேண்டிய அல்லது வியாபாரம் பண்ண வேண்டிய நிர்பந்தம் வந்துகிட்டு இருக்கும். அந்த கூட்டு சேர்ந்து செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்தில் தேவையில்லாத தடங்கள், தேவையில்லாத ஒரு மனக்கசப்பு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தேவையில்லாத மனக்கசப்புகள் விலகி மன சந்தோஷம் அல்லது ஒற்றுமை, ஒருவருக்கொருவர் புரிதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பூரிப்பாக அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அனுதாபத்தையும் ஆடம்பரத்தையும் அடியோடு தவிர்ப்பது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி ஸ்படிக விநாயகரை வழிபாடு செய்வதும் நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு வயிற்று உபாதைகள் விலகக்கூடிய நல்ல நாள். அதாவது தேவையில்லாத வலி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு, இடுப்பு வலி, மூட்டு வலி, நரம்பு வலி, எலும்பு வலி சம்பந்தப்பட்ட வலிகளுக்கு நல்லதொரு வழி கிடைக்கக்கூடிய நாளாக, நிவாரணம் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். மருத்துவ உயர்கல்வியில் உள்ள மாணவர்களுக்கு உத்வேகம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அழுவதற்கான சூழ்நிலைகளில் கூட சிரிப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி புவனேஸ்வரி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு காசு பணம் சேரக்கூடிய நல்ல நாள். அதாவது லாபஸ்தானாதிபதியும் ராசி அதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால காசு பணத்தோடு கௌரவம் சேரக்கூடிய, கடந்த காலங்களில் நீண்ட நாளாக இருந்து வந்த கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய, குடும்பத்தில் பெண்களுடைய ஆலோசனையால் குடும்ப கௌரவம் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் திரும்பி பார்க்கும் முக அமைப்பை விட திரும்ப திரும்ப நினைக்கும் குண அமைப்பை வளர்த்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி பிரம்மாண்ட நாயகியை வழிபாடு செய்வதும் நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு மருத்துவ நிவர்த்தி கிடைக்கக்கூடிய நல்ல நாள். ஜென்ம ராசிக்கு ஏழாம் இடத்ததிபதி சாதகமாக இருக்கிறதுனால எந்த மாதிரியான நோய் நொடிகள் இருந்தாலும் அதில் வந்து நிவர்த்தி கிடைக்கக்கூடிய, இது நாள் வரையில் மருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு சில பேருக்கு விருந்து சாப்பிடக்கூடிய அளவுக்கு நோய் நிவர்த்தி ஆகக்கூடிய பாக்கியம் அதிகரிக்கும். மருத்துவத்துறையில் உள்ளவங்க மகத்தான சாதனைகளை நிகழ்த்த முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வசதியாக வாழ வேண்டும் என்று நினைப்பதை விட வறுமையில்லாமல் வாழ வேண்டும் என உழைப்பதே நல்லது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி வக்ரகாளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு பிடிவாதம் போகக்கூடிய நல்ல நாள். அதாவது நமக்கு வந்து எவ்வளவுதான் சொத்து பத்துக்கள், செல்வம், ஆள்பலம், அரசியல் பலம் வந்துகிட்டு இருந்தால் கூட தேவையில்லாத பிடிவாதங்கள், தேவையில்லாத முடவாதம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஆகாத பிடிவாதங்கள் அனைத்தும் அடியோடு விலகக்கூடிய, தாம் பிடிச்ச முசலுக்கு மூணு கால் என்று பேசக்கூடிய அந்த விஷயத்திலிருந்து விலகி நிற்கக்கூடிய தருணங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சோதனைகள் தீண்டும் பொழுது சாதனைக்கு முயற்சி செய்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி அவனாசியப்பர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நல்ல நாள். ருண ரோக சத்துரு ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால வாழ்க்கையில் வந்து திருப்பங்கள் கிடைக்கக்கூடியது. எவ்வளவுதான் விரக்திகள் இருந்தாலும் விரக்திகளுக்கு மேலான திருப்திகள் கிடைக்கக்கூடிய சூழல் உருவாவது. பொதுவாகவே அதாவது கேட்ட இடத்துல உதவி அப்படிங்கிறத விட எதிர்பாராத உதவிகள் கிடைக்கக்கூடிய பாக்கியம் உருவாவது. இதுவெல்லாம் இன்றைய நாளுக்கான சிறப்பு. அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஒரு வெற்றியால் சில தோல்விகளை மறக்க முடியும், ஒரு தோல்வியால் பல வெற்றிகளை பெற முடியும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி ஆதிலிங்கேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் ஓட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஓமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து, அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
ஒரு மனிதன் பெற்றோராலோ மற்றோராலோ உற்றார் உறவினராலோ கைவிடப்பட்டாலும் ஆன்மீகம் கைவிடுவதில்லை. ஆம், நல்லவர்களையும் நியாயமானவர்களையும் குலதெய்வம் கைவிடுவதில்லை. Rajayogam Dr. K. Ram அவர்களின் முப்பத்தைந்து வருட ஆன்மீக ஆராய்ச்சியில் தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட ராஜயோக குலதெய்வ விளக்கு முப்பத்து முக்கோடி தேவர்களின் மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்ட ராஜயோக குலதெய்வ விளக்கு. இழந்த செல்வம், இழந்த கௌரவம், கலைந்த குடும்பம், தொலைந்த நிம்மதி திரும்ப கிடைக்க வாங்கி பயனடைவீர் ராஜயோக குலதெய்வ விளக்கு.
கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் ராஜயோக குலதெய்வ விளக்கு. ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஆன்மீக பொக்கிஷம் ராஜயோக குலதெய்வ விளக்கு. யோகங்களில் சிறந்த ராஜயோகம் தருவது ராஜயோக குலதெய்வ விளக்கு. திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர் ராஜயோக குலதெய்வ விளக்கு.